உனக்கு வேண்டுமானாலும் இன்றைய நாள் சாதாரண நாளாக தோன்றலாம். ஆனால் இந்த நொடியிலிருந்து சரியாக 3 மணி நேரத்தில் அதிசயம் உன்னை நோக்கி வரும். தோல்வி, நெடுந்தூர பயணம், களவுகள் கலைத்த தனிமை இவை அனைத்தும் முடிவுக்கு வரப்போகின்றது. இப்பொழுது சுழன்றாடிய அந்த அதிர்ஷ்ட சக்கரம் உன் பக்கமாக சுழல தொடங்கி விட்டது. நீ வாழும் வீதியில் புதிய பக்கம் உனக்காக இன்று தெரியும். சில நேரங்களில் இறைவன் தருகின்ற ஆசி தாமதமாக தோன்றும். ஆனால் அந்த தாமதம் என்பது தேர்வு செய்யப்பட்ட நேரத்தில் உனக்கு ஏற்படக்கூடிய சரியான மாற்றத்திற்காக தான் என்பதை புரிந்து கொள். ஒரு விதையில் மரமாக மாற காலம் தேவைப்படுவது போல் உன் வாழ்க்கையின் வளமும் முழுமையும் மலர அந்த நேரம் தேவைப்படும் அல்லவா? நீ இப்பொழுது கொஞ்சம் பொறுமை வைத்திருக்க வேண்டும், ஒரு 3 மணி நேரத்திற்கு மட்டும். சோதனை என்பது தண்டனை என்று நினைத்து கொள்ளாதே. நீ உயர்வதற்கான 3ஆம் கண் திறக்கக்கூடிய அந்த முயற்சி. முருகன் நான் வேலெடுத்தவன், கையிலே ஆயுதம், ஆனால் முகத்தில் கருணை. சோதனைகள் உன்னை தாழ்த்துவதற்கல்ல, உயர்த்துவதற்கு என்று பலமுறை சொல்லி இருப்பதை நினைவில் வை. வாழ்நாள் எல்லாவற்றிலும் முக்கியமான திருப்பங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. நல்ல செய்தியின் நேரம் 3 மணி நேரத்தில். முதல் 1 மணி நேரத்தில் மனதில் ஏக்கம், 2ஆம் மணி நேரத்தில் நம்பிக்கையின் ஒளி, 3வது மணி நேரத்தில் அந்த 6வது லட்சம் வினாடிகள் கழிந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையின் புது கதவுகள் திறக்கப்படுவதை இப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய். மொத்த வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு செய்தி ஒருவரிடமிருந்து, ஒரு உறவிடமிருந்து, ஒரு தீர்வாக, ஒரு வாய்ப்பாக, ஒரு உதவியாக உன்னை வந்து உயர்த்த காத்து கொண்டிருக்கின்றது. அந்த சுபமங்கள செய்தி உன்னை வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் உயர்த்தும். நீ எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கக்கூடிய அருள் இது. நீ எதிர்பார்க்கும் நேரத்தில் அல்ல, இறைவன் தன் ஆசைகளை அனுப்புவது எதிர்பாராத நேரத்தில். மறைந்திருக்கின்ற அந்த ஒரு நபர், தொலைந்து போன அந்த வாய்ப்பு, துணிச்சலற்ற அந்த மனதின் கோரிக்கை, இவை எல்லாம் இன்று வழிவகையாக மாறப்போகின்றது. ஒரு கணத்தில் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். அந்த நிஜம் இப்பொழுது உனக்காக தொடங்கி இருக்கின்றது. 3 மணி நேரத்திற்குள் நம்பிக்கையை பற்றிக்கொள், பழைய எண்ணங்களை போக்கிக்கொள், புது சூழ்நிலைக்கு மனதை தயார்படுத்து. இது சரியான நேரம். முடிவு செய்யாத விஷயங்கள் முடிவடையும். கண்ணீர் இருந்த கண்ணீர் உதடுகளில் சிரிப்பாக மாறும். என் வாயால் உனக்கு இப்பொழுது வாக்கை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நல்ல செய்தியை வரவேற்க தயாராக இரு. அந்த ஒரு செய்தி உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடியது. மனதில் தோன்றக்கூடிய சந்தேகங்களை எல்லாம் ஒதுக்கி வை. நீ எது எதிர்பார்த்து தவித்தாயோ அது இன்று உன்னை தேடி வரும். அழுத்தங்கள், ஏமாற்றங்கள், குழப்பங்கள் இவை அனைத்தும் ஒதுங்கிவிடும். புதிய ஒளி, புதிய தொடக்கம், புதிய உற்சாகம் இவை மூன்றும் உன்னுடைய வாசலில் வந்து நிற்கும்.
ஒரு முறை இப்பொழுது இந்த முருகன் சொல்லக்கூடிய இந்த வாக்கு உன் வாழ்நாள் முழுக்க ஒளியை கொடுக்கக்கூடிய வாக்கு. கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு காப்பாக விளங்குகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கக்கூடிய இந்த வாக்கு மிகப்பெரிய நன்மையை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய வாக்கு, உற்சாகம் தரக்கூடிய வாக்கு, நம்பிக்கை ஊட்டக்கூடிய வாக்கு, மனதின் ஐயங்களை போக்கக்கூடிய வாக்கு திருச்செந்தூர் முருகனின் வாக்கு இது. நல்ல நிலைமைக்கு நீ வரப்போகின்றாய். என்னுடைய கரங்கள் உன்னை காத்து நிற்கும். நீ கீழே விழுந்து விடுவாய் என்று பயத்தோடு ஏன் நடக்கின்றாய்? என் கரங்கள் தாங்கி பிடிக்க எப்பொழுதும் இருக்கின்றது என்பதை தெரிந்து கொண்டால் பயம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும். நல்ல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டுமானால் இந்த முருகனுடைய வாக்கை அனுதினமும் நீ கேட்க வேண்டும். என் வாக்கு உன்னுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் உயர்த்துமே தவிர ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை தோற்க விடாது. உனக்குள் பிறக்கின்ற அந்த நம்பிக்கைதான் உன் வாழ்க்கையின் ஆற்றலாக உருவெடுக்கும். ஒரு சிறு வார்த்தை உன் மனதிற்குள் ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். அந்த நம்பிக்கை வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தின் ஒளியாக இருக்கும். எங்கே பிறந்தோம், எங்கே வளர்ந்தோம், எதற்காக ஓடுகின்றோம், எதை தேடி ஓடுகின்றோம், எதை நாடி இருக்கின்றோம் என்ற பல கேள்விகள் உன்னுடைய மனதிற்குள், ஒவ்வொருவருடைய மனதிற்குள்ளும் எழுந்து கொண்டிருக்கையில் நான் நம்பிக்கையின் தீபமாக அந்த இடத்தில் விளங்கி உங்கள் வாழ்விற்கான அருளை எப்பொழுதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். சமமாக ஒவ்வொரு பக்தர்களுக்கும் நான் என்னுடைய அருளை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏற்ற தாழ்வு என்பது இந்த முருகனுடைய மனதில் ஒரு பொழுதும் இல்லை. எல்லா பக்தர்களும் எனக்கு ஒன்றுதான். நல்ல எண்ணத்தோடு என் முன் வைக்கப்படும் அத்தனை கோரிக்கைகளிலும் நான் இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். திடீர் மாற்றங்களை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையை நல்ல பாதைக்கு வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையில் தடைகள் எல்லாம் நொடி பொழுதில் தீரக்கூடியவைதான். அந்த தடைகளை தாண்டி வந்துவிட்டால் உன் வாழ்க்கை உன் வசப்படக்கூடிய அளவிற்கு மிகவும் சந்தோஷத்தை காணும். திருச்செந்தூர் முருகன் இப்பொழுது நான் கடற்கரை ஓசையில் கலந்து காற்றாய் மலர்கின்றேன். தெய்வீக அழைப்பை உனக்கு கொடுத்திருக்கின்றேன். நீண்ட நாட்களாக நீ கேட்டும் கிடைக்காத பதில் இன்றைய தினத்தில் உனக்கு கிடைக்கும். துன்பத்தில் அழுகின்ற உள்ளமே, வாழ்க்கை சுழற்சி முடிவதில்லை என நினைப்பவனே, இப்பொழுது நான் உனக்கு அருளை கொடுக்கின்றேன். தாமதமாகாமல் நல்லது நடக்கும். என் திட்டம் பலிக்கும். முத்து உருவாக நத்தை துன்பப்பட வேண்டும் என்பது போல உன் ஆன்மா சிறிது காலம் கஷ்டத்தை அனுபவித்தது. ஆனால் வெளிச்சத்தை இப்பொழுது நோக்கி வந்து விட்டது. முருகனுடைய அருள் உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை வெளியேற்றிவிடும். உன் கண்களில் இருந்து இனி நம்பிக்கை பாயும். உன் வாழ்வில் ஒளி கிரகங்களை ஆட்சி செய்ய ஆரம்பித்து விடும். உனக்கான நேரம் வந்து விட்டது. அத்தனையும் தயாராகிவிட்டது.
பரிசாக, பதிலாக, பரிகாரமாக சில விஷயங்கள் உன்னை வந்து சேரும். உன் முகம் மலரும். உன் வார்த்தைகள் நற்செய்தியை பேசப் போகின்றது. உன் வீடு புனித நட்பு வாசலாக மாறப்போகின்றது. காரணமற்ற துயரங்களுக்கெல்லாம் முடிவு கிடைத்துவிடும். மனதில் இருக்கும் அந்த குழப்பங்கள், எனக்கு ஏன் இப்படி நடக்கின்றது முருகா, உன்னை தானே வணங்குகின்றேன், நல்லது தானே நினைக்கின்றேன், பிறர் காயப்படக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன், ஆனால் என்னை காயப்படுத்த எத்தனை உள்ளங்கள் துடித்து கொண்டிருக்கின்றதோ என்று கண்ணீர் விடுகின்றாய், கதறுகின்றாய். உன் உள்ள குமுறல், அதன் ஒளி அதிவேகமாக என் மனதை வந்து தாக்குகின்றது. அந்த தாக்கத்தின் அடக்கம் இன்று நான் உனக்கு கொடுக்க போகின்ற சுபமங்கள செய்தி. இனிமேல் நீ கண்ணீர் சிந்த மாட்டாய், கஷ்டப்பட மாட்டாய், கவலை கொள்ள மாட்டாய், வருத்தப்பட மாட்டாய். என்னை வணங்கியதற்கான பலனை, பிரதிபலனை இன்றைய தினத்திலேயே நீ பெற்று விடுவாய். என் வாக்கின் சிறப்பு உன் செவியில் இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றது. புனித தீர்வு உனக்கு கிடைக்கும். பக்தனுக்கு தேவையான ஊக்கம் என்னுடைய நாவிலிருந்து வார்த்தைகளாக வரும். உன் குடும்பத்திற்கு வரப்போகின்ற சந்தோஷம் மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும். உன் வாழ்க்கை பாதை வெளிச்சம் அடையும். உனக்கு எதிராக யாரும் இனி நிற்கக்கூட முடியாது. எதிரிகள் எல்லாம் ஒழிந்து போவார்கள். உன் மனம் ஒருவித அமைதியை காணும். புதிய நம்பிக்கையின் விதை இன்று உன் மனதிற்குள் விதைக்கும். வெகு தூரத்தில் இல்லாமல் நெருக்கத்தில் நான் இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். திருப்பு முனை இன்றைய தினத்திலிருந்து இக்கணத்திலிருந்து தொடங்கிவிட்டது. சரியாக 3 மணி நேரத்தில் நீ கேட்கப் போகின்ற அந்த மிகப்பெரிய செய்தி உன் மனதை மிகவும் ஆச்சரியப்படுத்தும். என்னால் நீ மிகப்பெரிய அளவில் உயர்ந்து காண்பிப்பாய். நல்லது நடக்கும்.